Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Dasamahavidya அப்படின்னாலே தசம்னா பத்துன்னு புரியுறது.
ம்.
அஹ் மகாவித்யா அப்படின்னா அது யாரை குறிக்கிறது?
வித்யானாலே பொதுவா என்னன்னாங்க ஐயா, பொதுவா மந்திர சாஸ்திரங்கள்ல ஆணுக்குரிய மந்திரங்கள்ல மந்திரம்னு சொல்லுவாங்க ஐயா, பெண்ணுக்குரிய மந்திரங்கள்ல வித்யான்னு சொல்லுவோம். திரும்பி திரும்பி இயற்கை இயற்கைன்னு நாஸ்திகன்னு சொல்றான். அந்த இயற்கையை செயல்படுத்தக்கூடிய சக்தி கடவுளுக்கு மட்டும் தாங்க இருக்கு. இந்த இந்த உருவம் இல்லைன்னு சொல்றதும் ஒரு நிலைக்கு போகும் பொழுதுதான்.
ம்.
அது வரைக்கும் உருவம் இருக்கு. நமக்கே உருவம் இருக்கா இல்லையான்னா நமக்கு இருக்கு, ஆனா உண்மையிலே இல்லை.
ம்.
ப்ராப்பரா ஒயர் இருக்குன்னா நீங்க அந்த சாக்கெட்டை ஒழுங்கா ஃபிக்ஸ் பண்ணலாம். கையை விரல உள்ள விட்டா அவ்வளவுதான்.
அவ்வளவுதான். ம். ம்.
மந்திரங்கள் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். எந்த ஒரு காரணத்தை கொண்டும் சுயநலமாகவோ, எனக்கு தனி மனிதன் மேல ஒரு வெறுப்பு இருக்கு அப்ப நான் இது பண்றேன்னு பண்ணா அது பயன் அடை அளிக்காது, நமக்கே பாதிப்பு வரக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துவிடும்.
ம். ம்.
நான் சொல்றதை நீங்க ஏத்துக்க வேண்டாம். நீங்க தான் டெக்னாலஜி வந்திருக்கு, நீங்க டெஸ்ட் பண்ணி பாருங்க.
Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பு வணக்கம். ஆன்மீக கேள்வி பதில்கள் நிகழ்ச்சியில வந்து பல விஷயங்கள் நாம வந்து சாதாரணமாக நம்ம தெரிந்து கொள்ள நமக்கு தயக்கம் இருக்கிற அதே நேரத்துல நமக்கு தெரியாத ரகசியங்கள், இதை யார் நமக்கு சொல்லுவா அப்படின்னு நாம எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய பல விஷயங்களை நமக்கு சொல்வதற்காகவே நம்மளோட சிவாச்சாரியார் ஐயா இருக்காங்க. ஐயா நமஸ்காரம்.
நமஸ்காரங்கள்
எங்களுக்கு அம்பாள் வழிபாடு அப்படின்னாலே எங்களுக்கு உங்க நினைவு தான் வரும்.
தாய்.
ஓகேயா? அதுலயும் நாங்க ஏற்கனவே நிறைய பேசியிருக்கோம், நம்ம தொடர்ந்து நம்ம பேசிட்டே தான் இருக்கோம். அம்பாளோட ஒவ்வொரு ரூபத்தையும் பத்தி பேசின்னு இருக்கோம், எப்படி வழிபாடு செய்யணும், ஸ்தோத்திரங்களை பத்தி பேசியிருக்கோம். அந்த வகையில வந்து நிறைய பேர் கேட்ட ஒரு விஷயம்தான் இது. நிறைய வாசகர்களை கேட்டிருக்காங்க, dasamahavidya பத்தி ஒரு வீடியோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. எனக்கு இந்த dasamahavidya அப்படின்னாலே தசம்னா பத்துன்னு புரியுறது, ஆஹ் மகாவித்யா அப்படின்னா அது யாரை குறிக்கிறது, அதை பத்தின கம்ப்ளீட் டீடைல்ஸ் இன்னைக்கு உங்களோட தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டோம்.
ம்.
ஆஹ் சொல்லுங்க, இந்த வித்யாங்கிறது யார்?
தாய், ரொம்ப மகிழ்ச்சிங்க.
ஆஹ்
மறுபடியும் நம்ம விகடன் சக்தி விகடன் குழுமத்திற்கு என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் இது மாதிரி நமக்கு ஒரு பொது மேடையில இது மாதிரி இது ரொம்ப ரகசியமான பல விஷயங்கள், ரொம்ப ஒரு ஆச்சாரியர்களை தேடி நாம் தெரிந்து கொள்ளக்கூடிய விஷயங்கள். நம்மளும் இப்ப என்ன சொல்றோம், அதை எளிமைப்படுத்தி ஒரு ஒரு பாமரர்களும் புரிந்து கொள்வதற்குரியதாக தான் சொல்லிக்கிறோம். ஏன்னால் இது இந்த எஸ்பெஷலி இப்ப இன்னைக்கு நீங்க தசமகாவித்யான்னு கேட்டிருக்கீங்க, இது வந்து நாம் குருவிடம் சென்று அந்த மந்திரங்களை உபதேசம் பெற்றுத்தான் நாம் அதை ஜபம் செய்ய வேண்டும்.
ம்
முதல்ல சொல்லிடுறாங்க.
ம்
வெறுமனே அதுக்குரிய சில மந்திரங்கள் உங்களுக்கு அந்த நாம மந்திரம்னு சொல்லாங்க. நாம மந்திரம் எல்லாருமே சொல்லலாம். பட் அதுக்குரிய மூல மந்திரங்கள் என்ன காரணம்னா, இப்ப நான் ஒன்னொன்னு நம்ம பார்க்கலாங்க, அப்புறம் தனியாகவும் ஃபியூச்சர்ல பார்க்கலாங்க. அம்பாள் அது மாதிரி அமைச்சிருந்தா தனியாகவும் ஏன் அந்த ரூபத்தை எடுத்திருக்கான்றது அது ஒன்னொண்ணுமே அது பெரிய ஒரு இதுங்க. நானும் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், அந்த ஒரு கடல்ல ஒரு ஒரு துளி ஜலத்தை அதை பார்த்து அனுபவிச்சுவா கூட இருந்திருக்கேன். நான் அனுபவிச்சேன்னு சொல்ல முடியல, என்னுடைய குருமார்கள் அவர்கள் கூறியதை அவர்கள் அனுபவங்களை கூட இருந்து நான் அனுபவிச்சிருக்கேன். அதை நான் பகிர்ந்து கொள்றேங்க.
ம்.
தசன்னா நீங்க சொன்னீங்க பத்து, மகா வித்யா, dasamahavidya அப்படின்னு பார்த்தோம்.
ம், ம், ம். ம்.
இந்த வித்யா அப்படின்னு பார்க்கும்போது வித்யான்னா நம்ம ஸ்ரீ வித்யான்னு அம்பாளை பத்தி பார்த்திருக்கோம், மேருவை பத்தி பார்த்திருக்கோம்.
ம். ம்.
வித்யானாலே பொதுவா என்னன்னாங்க ஐயா, பொதுவா மந்திர சாஸ்திரங்கள்ல ஆணுக்குரிய மந்திரங்கள்ல மந்திரம்னு சொல்லுவாங்க ஐயா, பெண்ணுக்குரிய மந்திரங்கள்ல வித்யான்னு சொல்லுவோம்.
ஓ!
அம்பாளுக்கு ஆணுக்குரிய பெண்ணுக்குரிய மந்திரம் மந்திரம்னு பொதுவா சொல்லலாம்.
ஓகே. ம்.
ஆனா பொதுவா வித்யான்னா அது என்னன்னா பெண்ணுக்குரிய மந்திரம் தான்.
ம். Okay, okay.
ஒரு பைரவருடைய மந்திரத்தை வித்யா, அதாவது படிப்பு, அதை பத்தி ஞானத்தை வித்யான்னு சொல்றது வேற, வித்யன்னா ஞானம்ன்றது பொதுவானது வேறங்க.
ம்.
நான் சொல்ற மந்திர சாஸ்திரங்கள டேர்ம் மாறுங்க.
ம். ம்.
நான் ஒண்ணுன்னா ஒண்ணுன்றது வேறங்க, ஒரு இடத்துல ஒண்ணுன்னா அதோடைய வேல்யூ வேறப்படும்.
ம்.
அந்த இடத்தை பொறுத்த வரைக்கும் அந்த அந்த இது வேல்யூ மாறுற மாதிரி.
ம்.
வித்யானா பெண்ணுக்குரிய ஒரு அ- அம்ப பெண் ச- சக்தி வடிவமான அந்த ஒரு மந்திரத்துக்கு வந்து வித்யான்னு பேருங்க.
ம்.
இங்க தசமகா வித்யா, மகத்துன்னா என்னன்னா மகா இதி பிரம்மா அப்படின்னு பார்த்திருக்கோம்.
ம்.
அதான் நம்ம மகோத்சவம்னு பார்த்தோம், பிரம்மோத்சவம்னு பார்த்தோம்.
ம். ம். ம்.
இந்த மகா அப்படின்னா பெரியன்னு அர்த்தம். அது மட்டும் இல்ல, பிரம்மம்னா ரூபமற்றதுங்க, உருவமற்றதுங்க.
ம். ம்.
நம்ம சனாதனத்துல ரொம்ப தெளிவா இருக்கும், உருவமற்றது உருவமும் உடையது.
ம். ம். ஓ!
உருவமே இல்லைன்னு இல்லை, உருவமே இல்லை.
ம்.
இந்த இந்த உருவம் இல்லைன்னு சொல்றதும் ஒரு நிலைக்கு போகும் பொழுதுதான் அது வரைக்கும் உருவம் இருக்கு.
ம்.
நமக்கே உருவம் இருக்கா இல்லையான்னா நமக்கு இருக்கு, ஆனா உண்மையிலே இல்லை.
ம். ம், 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 ம்.
உண்மையிலேயே உருவம் இருக்குன்னா நம்ம காலமான பிறகு இந்த உருவத்தோட தானே பறக்கணும்.
ஆமா, ஆமா. ம்.
இங்க சரீரத்தை இங்க எரிச்சிடறாள், இன்னும் புதைச்சிடறாள், வேற ஏதோ தானே பறக்கிறது, வேற பிறவி எடுத்துக்கிறது.
ஆமா. ஆமா. ஆமா, ஆமா.
அப்ப நமக்கு உருவம் இல்லை, நாம் உருவம் எடுத்துக்கொள்கிறோம்.
ம்.
நாமே எடுத்துக்கொள்ளும் பொழுது கடவுளால் ஏன் பல உருவங்களை எடுத்துக்கொள்ள முடியாது?
புரியுது.
பல உருவங்கள், ஆயிரம் ஆயிரம் பல்லாயிரம் உருவங்களை கடவுள் என்ன எல்லாம் நினைக்கிறாரோ நமக்கோசரம் எடுத்துக்கிறார்.
ம். ம்.
அதுல ஒரு அம்பாளை வழிபடக்கூடிய முக்கியமான ஒரு சாஸ்திரத்துல, சாக்த தந்திரத்துல தசமகா வித்யான்னு பிரிச்சிருக்காங்க.
ஓ!
ஏன்னா நீங்க நிறைய இருக்கு, நவதுர்கான் இருக்கு, அதெல்லாம் பார்க்கலாம் ஃபியூச்சர்ல.
ம், ம்.
நவதுர்காவே பல பேதங்கள் இருக்கு.
ஓ!
சைலபுத்ரி அப்படின்னா அது மாதிரி ஒரு ரூபம் இருக்கு, வனதுர்கான்னு இருக்கு.
ம், ம்.
அது மாதிரி அப்ப நம்ம எதை எடுத்துக்கிறோம், குரு என்ன உபதேசம் பண்றாரு, அதெல்லாம் நம்ம பார்த்து தான் உள்ள போக முடியுங்க.
ம், ம்.
தசமகா வித்யான்னு பார்க்கும்பொழுது ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம் இந்த விஷயம்.
ம்.
இந்த தசனா பத்து, மகா மகா மகானா பெரியன்னு அர்த்தம், மகத்துனா பிரம்மம்னு அர்த்தம். இந்த பிரம்மம் உருவமற்ற நிலை நமக்கு உருவமாக வருகிறது. இங்க வித்யான்னு வருகிறது. வித்யா என்றால் பார்த்தோம் அந்த பெண் வடிவமுடைய அந்த சக்தியின் அந்த மந்திரத்துக்குரிய வித்யான்னு பேரு.
மந்திரம். ஓகே.
இங்க பெண் வடிவங்களாக தசமகா வித்யானா யாரை குறிக்கிறது? பத்து உருவங்களை குறிக்கிறது.
ம்.
அந்த உருவமற்ற பரபிரம்மம் பத்து வடிவங்களாக நமக்கு வெளிப்படுகிறது.
ம். வெளிப்படுகிறது.
எப்படி வெளிப்படுகிறது? பெண் உருவங்களாக வெளிப்படுகிறது.
ஓ!
சோ தசமகா வித்யானா பத்து சக்திகளை வழிபடக்கூடிய ஒரு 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 உபாசனைங்க.
ஓகே.
அப்ப பத்து இருக்குங்க, பத்துங்க. முதல்ல காளின்னு பேருங்க.
ம்.
காளி சொல்றீங்களா நீங்க?
ஆ சொல்லுங்க.
காளி, அப்புறம் தாரா, வித்யா,
காளி. தாரா, வித்யா,
புவனேஸ்வரி,
புவனேஸ்வரி,
திரிபுர பைரவி,
திரிபுர பைரவி,
சின்னமஸ்தா, தூமாவதி,
சின்னமஸ்தா, தூமாவதி,
பகலாமுகி,
பகலாமுகி,
ராஜமாதங்கி, கமலாத்மிகா.
ராஜமாதங்கி, கமலாத்மிகா. ஓகே.
ஆ இந்த பத்துங்க, பத்து வித்தியைகள்ங்க. ஸோ ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு தன்மை இருக்குங்க. இப்போ காளின்னா கலநாத் காளின்னு அவதான் பிரபஞ்சத்தையே ஒரு ஒரு ஆற்றலுங்க. அதாவது இது எப்படின்னா ஒவ்வொரு சக்திக்கும் இந்த ரூபம் கொடுத்துருக்கா.
ம்.
ரூபம் நான் மறுபடியும் கொடுத்துருக்கான்னு சொல்லும்பொழுது நம்ம கொடுக்கல, ரிஷிகள் அதை டவுன்லோட் பண்ணுவோம்.
ம்.
இப்போ எப்படி நம்ம அப்லோட் டவுன்லோட் பண்றோமோ, வேதங்கள் இருக்கக்கூடியது ரிஷிகள்னா ரிஷயகா மந்திர திருஷ்டாரகான்னு ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம்.
ம்.
ரிஷி ரிஷிகள்னா அவளால பார்க்க முடியும்.
ம்.
ஓ, இந்த இடத்துல இந்த மந்திரம் இருக்கா, அம்பாள் இந்த ரூபத்துல இருக்காளா, இவளை இப்படி உபாசனை பண்ணும்போது they get connected. நீங்க ஒரு நம்பரை அழுத்துறீங்க, ஒரு நம்பரை அழுத்தும் போது அடுத்த செகண்ட் அங்க கனெக்ட் ஆறீங்க. எப்படி கனெக்ட் ஆறீங்க?
ம்.
அவங்க எங்கேயோ இருக்காங்க, அமெரிக்காலையும் இருக்கலாம், அமெரிக்காலையும் இருக்கலாம், எங்க வேணா இருக்கலாம்.
ஆமா. அமெரிக்காலயும் இருக்கலாம்.
எப்படி கனெக்ட் ஆறா?
ஆமா. இந்த சேட்டலைட் மூலம் கனெக்ட் ஆகுறோம் நம்ம.
நீங்க இங்க தானே அழுத்துறீங்க,
ஆமா. அது அந்த இது போல அந்த ரேஸ் மூலம் போயிட்டு அங்க கனெக்ட் ஆகுது.
ஏதோ கனெக்ட் ஆகுது, அது கனெக்ட் ஆகுது.
ஆமா.
அது மாதிரி இந்த மந்திரங்களுக்கு ஒரு சக்தியை அவர்கள் கண்டுபிடித்திருக்கிறார்கள் நம்முடைய முன்னோர்கள், ரிஷிகள்.
ம். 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 ம்.
ரிஷிகள் நவா இதுக்குன்னா ரிஷிகளுடைய கடமை என்னன்னா நம்ம எல்லாம் பயம். அப்ப அந்த காளின்ற உருவம் என்னன்னா, இந்த காளின்னா she who controls டைமுங்க. இந்த பிரபஞ்ச சக்தியே அவதாங்க காளின்னு பேரு.
ம். ம். ம்.
மாபைஹி மாபைஹி ஸ்வபக்தேஷு ஜல்பந்தீம் அப்படின்னு சொல்லிட்டு கோரநிஸ்வனைஹின்னு சொல்றா.
ம்.
மாபைஹின்னா பயப்படாதே, மாபைஹி நமக்கு பல நேரம் பயம் உண்டாருதுங்க ஐயா, பல நேரம் பயம் ஆயிடுறது.
ஓ! ஆமா. ம். ம். ம்.
சின்ன சின்ன விஷயம் கூட எங்கேயோ ஏதோ நடக்கும், நமக்கு ஆயிடுமா நமக்கு ஆயிடுமா.
ம்.
மாபைஹி. அதனால காளி உபாசகால். நீங்க மகாகவி பாரதியார் யாருடைய உபாசகர்?
காளி தான்.
காளி.
ம்.
பயப்படுதலே, அச்சமில்லை நம்ம பார்த்துருக்கோம், அச்சமில்லை. நீங்க அவருடைய கவிதைகளை எங்கேயுமே பாத்தீங்கன்னா பயம்ன்ற வார்த்தையே இல்லை.
வார்த்தை இருக்காது. ம்.
இப்ப மா பைஹி மா பைஹி ஸ்வபக்தேஷு ஜல்பந்தி மாவ என்ன சொல்ற சொல்லிட்டு இருக்காளாம். கோர நிஸ்வனைஹி, நீ என்ன கேட்கறியோ ததாமி, நான் உனக்கு கொடுக்கிறேன் அப்படின்னு அவ சொல்றா.
ம். ம். ம்.
உனக்கு என்ன உனக்கு ஆசை நீ படுறியோ, உனக்கு என்ன நினைக்கிறியோ, அது தர்ம மார்க்கமா இருந்தால் வேற என்ன வேணுங்க, நமக்கு பயத்தையும் போக்கிடுறா, நமக்கு அதே மாதிரி நமக்கு வந்து என்ன வேணுமோ அது கொடுக்கக்கூடியவளும் அந்த காளின்றது பாக்குறோங்க.
ம். ம். ஓகே.
அதுக்கு பொதுவா நீங்க மூலமந்திரம் நிறைய தட்சிண காளின்னா சொல்லுவாங்க. தட்சிண காளின்னா நாக்க நீட்டிண்டு அந்த சிவபெருமான் மேல நின்றுட்டு இருக்க மாதிரி இருக்குங்க.
ம். ஆமா.
அது என்னன்னா பல பேர் என்னன்னா காலை வச்சுட்டு இருக்காளே, சிவன் மேல வச்சுட்டு இருக்காளே அப்படின்னா இல்ல, சிவனும் சக்தியும் இணைந்த உருவம், சிவனிலிருந்து சக்தி வெளிப்படுத்துதல், அவ்வளவுதான்.
ம். ம்.
தட்சிணன்னா தட்சிணன்னா வலதுங்க, ஆஹ் வாமன்னா இடதுங்க.
ம். ம்.
தட்சிணன்னா வலது, வாமன்னா இடது.
வலது, வலது. ம். ஓகே.
இப்ப நம்ம பொதுவா அர்த்தநாரீஸ்வரர் சிவன் இந்த பக்கம் இருப்பாருங்க, இந்த பக்கம் இருப்பா, வலது பக்கம்.
ம். ம். ஆமா.
அம்பாள் இடது பக்கம் இருப்பா.
இடது பக்கம் தான்.
சோ தட்சிண காளின்னா தட்சிணன்னா சிவபெருமான், தட்சிணாகான்னா அங்க எடுத்தா சிவபெருமான்.
ம். ம்.
இந்த காளி என்ன பண்றாளாம், இந்த அம்பாள் சிவபெருமானா சிவபெருமானை நோக்கி நமக்கு நம்முடைய புத்தியை செலுத்துகிறாளாம்.
ம். ஓ!
தட்சிண காளியை உபாசனை பண்ணும்போது சிவபெருமானை நோக்கி நாம் செல்கிறோம்.
ம்.
அப்புறம் தட்சிணத்துல தெற்குல எந்த கடவுள் பொதுவா இருப்பாருங்க? தெற்கு நோக்கி யமன்.
நோக்கி, ஆமா, ஆமா.
யமனுடைய தெற்கு தெற்குல இருக்கக்கூடிய கடவுளுங்க.
ம், ம்.
தெற்கு யமன் தானங்க இருக்காரு.
நோக்கி இல்ல. ஆ, ஆ.
ஸோ அப்ப தெற்குல யம பயமும் நமக்கு போக்கிடுறாளாம்.
ஓ! ம்.
யம பயம் வராதுங்க காளி உபாசக்காலுக்கு, யம பயம் வராது.
ம். ம், ம்.
ஸோ அது அது மாதிரி ஒவ்வொன்றுக்கு அம்சங்க. இப்போ இந்த காளிக்குன்னா உங்களுக்கு பொதுவாக ஒரு நாமா சொல்றாங்க, எல்லாத்துக்குமே நாமா மாதிரி சொல்லிடுறேன். அது எல்லாருமே ஜனங்க சொல்லலாம், நீங்க அதை எழுதியும் நீங்க கொடுக்கலாம்.
ம். ம்.
ஏன்னா இது பொதுவாக எல்லாரும் மூல மந்திரங்கள் மட்டும் அது மாதிரி தட்சிண காளி மூ மூல மந்திரம்னா ஒரு இருபத்தி ரெண்டு எழுத்து இருக்கு.
ம். ம்.
இவ்வளோ எழுத்துக்கள்னா கணக்கு இருக்குங்க. இவ்வளோ எழுத்துக்கள் இவ்வளோ லட்சம் ஜபம் பண்ணாங்க, வெறும்னே இது இல்லைங்க. இது ஏதோ நான் சொல்றேனுங்க ஐயா, நம்ம அந்த எந்த ஃபீல்டா இருந்தாலும் அதை உள்ள போய் பார்த்து நீங்கள் அதை ஒரு ஒரு அது பயிற்சி செய்து அது நீங்க பழகினால் அப்பதான் அனுபவ அனுபவிக்க முடியும்.
ம். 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 ஓகே.
வெளியிலேருந்து மேலாப்புல பார்க்கும் பொழுது அது ஒண்ணு இல்லை ஒண்ணு இல்லை அப்படின்னு தான் சொல்ல முடியும். பட் ஒரு பொருளை நீங்க சுவைத்தால் தானே அது சரியாக இருக்கிறதா இல்லையான்னு சொல்ல முடியும்.
ம், ம். ஆமா, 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 ஆமா.
அது போன்று இந்த மந்திர சாஸ்திரங்கள்ன்றது ரொம்ப அற்புதமான, you get connected to the entire யூனிவர்ஸுங்க.
ம்.
பிரபஞ்ச சக்தியுடன் இணைந்து இருப்பது. நீங்க பிரபஞ்ச சக்தியோட இணைஞ்சிட்டீங்கன்னா நீங்க அந்த ஆற்றல் வந்து மிகப்பெரிய ஆற்றல் கிடைக்கும்.
ம்.
அது மாதிரி காளி, முதல் காளி, அவளுக்கு வந்து ஓம் காளியை நமஹ, ஓம் காளியை நமஹ நாமா நாம மந்திரம்னு பேருங்க.
ம். ஓம் காளியை நமஹ. ம்.
மூல மந்திரம் இல்லை இது.
ம், ம். ம். ஆமாமா.
மூல மந்திரம் பிரம்மாண்டமா இருக்கும். மூல மந்திரம் எப்படி இருக்கணும், ஒவ்வொரு எழுத்து எப்படி இருக்கணும், அது நான் மறுபடியும் மறுபடியும் சொல்லுகிறேன்.
ம். ம். ம்.
இவையெல்லாம் நீங்க ஒரு இன்டர்நெட்லனா இப்பெல்லாம் நிறைய வருதுங்க.
ம்.
பட் இன்டர்நெட் மூலியமா போறதெல்லாம் தவறுன்னு சொல்லுவாங்க. இந்த self medication is self destruction மாதிரி பிலாசாபிக்கல் அந்த இது தெரிஞ்சுக்கலாங்க.
ம். ம். ம்.
பட் மூல மந்திரங்கள் குருவிடம் சென்றுதான் க கற்றுக்கொள்ள வேண்டும், உபதேசம் பெற்றுத்தான் நாம் ஜபிக்க வேண்டும்.
ஓகே. ம்.
இல்லைங்க குருவை நான் பார்க்க முடியலங்க, எனக்கு அவசரமா இருக்குங்க, குரு கிடைப்பார்,
அது வரைக்கும் காத்திருக்கணும்.
அவர் வருவார். உங்களுக்கு சரியான, நீங்க காத்து கூட வாங்க, உங்களுக்கு சரியான நேரத்துல அவரே வருவார்.
ம்.
உங்களுக்கு அந்த மந்திரம் வரலன்னா அதுக்குரிய நேரம் வரலன்னு அர்த்தம்.
ம். புரியுது. ம்.
அந்த தெளிவு நமக்கு வேணுங்க. ஸோ முதல் இது நம்ம காளி பார்த்தோங்க.
ம். ம்.
அடுத்து தாரான்னு பேருங்க. காளி மாதிரியே தான் அவ்வளவு அம்சம் இருப்பா.
ம்.
தாரான்னா தாண்டுதல்ங்க, அதாவது தரத்தின்னா தாண்டுதல். இந்த சம்சார சாகரம் நமக்கு பலவிதமான குழப்பங்கள், அது இந்த சம்சாரம் தாண்டறதுக்கும் இந்த தாரான்னு இரண்டாவது பார்த்தோம்.
ஓகே. ம்.
தாரா, அவளுக்கு ஓம் தாராயி நமஹா.
ம். ஓம் தாராயை நமஹ.
ஆஹ் தாராயி நமஹன்னா நிறைய அந்த ஞானத்தை தரக்கூடியவளுங்க. அந்த தாராவை என்ன பண்றா, தாரா உபாசனம் நிறைய பௌத்த க்ஷேத்திரங்கள் நீங்க பார்த்தோம்னால், இங்க பேங்காக், அந்த தாய்லாந்து நாட்டு இருக்கு பாருங்க, அங்க பல நாடுகள்ல பார்த்தோம்னால் மியான்மர், இந்த மாதிரி நாடுகள்ல வந்து புத்த பிக்ஷுக்கள் அவெல்லாம் பாத்தீங்கன்னா தாராவை உபாசனை பண்ணுவோம்.
ம். ம். ஓ!
தாராவை உபாசனை பண்ணுவோம். தாராதேவின்றது அவளுக்கு சரஸ்வதி மாதிரி ஒரு அனுகிரகம் பண்ணுவா.
ஓகே.
தாராதேவி வேற வேற சில பெயர்கள் மாறும், பட் மந்திரங்கள் நான் பல இடங்களை பார்த்துருக்கேன்.
புரியுது.
மந்திரங்கள் சாமியத்தா நமக்கு அது புரியும். அவ அந்த பாஷையில அந்த அதுல பாத்தீங்கன்னா அந்த தாராவுடைய உபாசனை பண்ணுவா.
ம். ம், ம். ஓ!
அவளையும் அவர்களும் உபாசனை செய்கிறார்கள், வழிபடுகிறார்கள்.
ம், ம், ம்.
அடுத்தது பார்த்தோம் ஸ்ரீ வித்யான்னு பார்த்தோம். வித்யான்னா நமக்கு பஞ்சதசாட்சரி ஷோடசி ஷோடசின்னு நம்ம ஏற்கனவே பார்த்தோங்க அந்த ஸ்ரீவித்யை பூஜை பத்தி.
ம். ம். ஆமா, ஆமா, ஆமா.
அதான் மூன்றாவது வித்யா பார்த்தோம்.
ஓகே.
அதுக்கு நீங்க அம்பாளுக்கு ஓம், நீங்க ஓம் காளியை நமஹா, ஓம் தாராயி நமஹா மாதிரி ஓம் வித்யாயி நமஹா, சொல்லுங்க. ஓம் வித்யாயி நமஹ போதும். இது எல்லாரும் சொல்லக்கூடியதுங்க, எல்லாரும் சொல்லலாம். நாம நாம ஓம் வித்யாயி நமஹ, ஓம் வித்யாயி நமஹ மூன்றாவது வித்யை. மூன்றாவது. நான்காவது பார்த்தோம்னால் புவனேஸ்வரி. புவனேஸ்வரினா பிரபஞ்சத்துக்கெல்லாம் சக்தி. யாதேவி சர்வபூதேஷு சக்தி ரூபேண சம்ஸ்திதா. எல்லாருக்குள்ளேயும் சக்தியா இருக்கியே, எல்லாருக்குள்ளேயும் புத்தியா இருக்கியே. நம்ம பார்த்திருக்கோம், தாயார்கிட்டனா மைட்டோகாண்ட்ரியான்னு வருது. மைட்டோகாண்ட்ரியானால தான் ஒரு மனிதன் வேலை செய்யறான். இப்ப நம்ம கையசைக்கிறேன், பேசுறேன், எல்லாமே அந்த மைட்டோகாண்ட்ரியா. யாருங்க ஐயா இதெல்லாம் ப்ரோக்ராம் பண்ணாங்க? திரும்பி திரும்பி இயற்கை இயற்கைன்னு நாஸ்திகன் சொல்றான். அந்த இயற்கையை செயல்படுத்தக்கூடிய சக்தி கடவுளுக்கு மட்டும் தாங்க இருக்கு. கடவுள்னு ஒருத்தர் இல்லைன்னா இதெல்லாம் யாருங்க சிஸ்டம் எப்படிங்க அதே மாதிரி இருக்கு. வாய்ஸ் பாக்ஸ் அப்படியே இருக்குங்க. உங்க பையனுக்கு பார்த்தா அதே மாதிரி இருக்கு, ஜீன் அதே மாதிரி இருக்கு. அதான் எதுக்கு ஒரு சக்தினா கடல் அங்க இருக்கு, கடல் ஏன் தண்ணி உள்ள வரல? நீங்க அந்த கிராவிடேஷனல் ஃபோர்ஸ்ன்ற நம்ம மேல இருந்து கீழே நிக்கிறதுக்கு இதெல்லாம் நிறைய சொல்றா சயின்ஸ்ல. பட் இதெல்லாம் இயக்கக்கூடிய சக்தி வந்து அந்த பராசக்திங்க. அதுக்கு நம்ம வேற வேற ரூபங்கள்ல நம்ம பார்க்கிறோம். ஸோ அந்த வித்யன்னு பார்க்கும்போது அடுத்தது பார்த்தோம் புவனேஸ்வரி. நான்காவது வித்யை பேர் புவனேஸ்வரின் போது புவனம்னா பிரபஞ்சங்கள் எல்லாத்துக்கும் தலைவிங்க புவனேஸ்வரின்னு பேர். ஐந்தாவது அது ஓம் புவனேஸ்வரியை நமஹா, ஓம் புவனேஸ்வரியை நமஹா அப்படின்னுங்க. ஐந்தாவது வந்து நம்ம திரிபுர பைரவின்னு பார்த்தோங்க. அந்த திரிபுரானா துர்காலட்சுமி சரஸ்வதி மூன்றும் தனக்குள் வைத்திருக்கக்கூடிய சக்திங்க. நிறைய திரிபுரானா நிறைய அர்த்தங்கள் நம்ம தனித்தனியா பார்க்கும் பொழுது இதனுடைய தன்மைகள்னா பார்க்கலாங்க. என்னைக்கு என்னைக்கு உபாசனை பண்ணணும் எப்படி அப்படின்னா நிறைய இருக்குங்க. இப்ப என்ன என்னைக்கு பண்ணணும், அந்த இந்த வீரராத்திரி சில தேவத்தை சொல்லுவா, இந்த வீரராத்திரின்னு இருக்கு. அந்த வந்து இந்த செவ்வாய்க்கிழமை இருக்கணும், அன்னைக்கு சதுர்தசி இருக்கணும், அன்னைக்கு மக நட்சத்திரம் இருக்கணும், அது வீரராத்திரின்னு பேரு. அன்னைக்கு நான் உத்பவமானன்னு சொல்றேன். இது மாதிரி ஒரு நாள்னா இருக்குங்க. சில தேவத்தை வந்து அக்ஷய திருத்தி அன்னைக்கு உத்பவமானான்னு சொல்றான்.
ஓ
ஆமா, அது மாதிரி நம்ம அதெல்லாம் திதிகள் பார்த்து நட்சத்திரங்கள் பார்த்து அது மேல போகும்போது நம்ம பார்க்கலாங்க. இப்ப பேசிக்கானது ஐந்தாவது வித்தியை என்னங்க ஐயா? திரிபுர பைரவி. ஓம் திரிபுராயி நமஹா, இல்லைன்னா ஓம் திரிபுர பைரவியை நமஹா அப்படின்னா ஓம் திரிபுர பைரவியை நமஹான்னு நம்ம சொல்லலாங்க.
திரிபுராயை
இது ஐந்தாவதுங்க. ஆறாவது சின்ன மஸ்தான்னு பேருங்க. இந்த சின்ன மஸ்தாலாம் ரொம்ப நீங்க வெறும்னே பாக்குறவங்களுக்கு புரியாதுங்க. அதை பார்த்தா கழுத்து வெட்டப்பட்ட மாதிரி இருக்குங்க. கழுத்து வெட்டப்பட்ட மாதிரி இருக்கும், ரத்தம் வெளில வருங்க. அதான் நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், குருமுகமா ஏன் இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு சொல்றேன்னா, அந்த தத்துவங்களை சொல்லுவாங்க. ஒரு டாக்டர் சர்ஜரி பண்ணும்போது டாக்டர் அந்த மெயின் டாக்டர் சொல்லுவார் அவளோட கீழே அவ சிஷ்யாளுக்கு, ஓ இந்த நாடி இங்க இருக்கு, இந்த நாடியில இது இருக்கு, இந்த இது இருக்கு, இந்த வெயின் இப்படி இருக்கு இப்படின்னா சொல்லும் பொழுது அவளுக்கு புரிஞ்சிக்க முடியும். வெறும்னே பார்த்தா அவளுக்கு ஒன்றும் பயந்துடுவா. அவளுக்கு வந்து இது வந்து அவ கூட ரெண்டு சக்திகள் இருப்பா, ஆஹ் ஆஹ் வர்ணினி டாக்கினின்னு ரெண்டு சக்திகள் இருப்பா. அந்த இரண்டு சக்திகள் அந்த ரத்தத்தை எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். அதுல பௌராணிகமா அதுல சரித்தங்கள்னா இருக்கு, நம்ம பா ஃபியூச்சர்ல தனியா பார்க்கும்போது பார்க்கலாம். அதுன்னா இடா பிங்களா மொத்தம் எழுபத்தி ரெண்டாயிரம் நாடிகள் நம்ம உடம்புக்குள்ள இருக்குங்க. எவ்வளவு நாடிகள்ங்க?
எழுபத்தி ரெண்டாயிரம்.
எழுபத்தி ரெண்டாயிரம் நாடிகள் எல்லாருக்குள்ளயும் இருக்கு.
ம்.
அதுல ஒரு ரெண்டாயிரம் நாடிகள் பெருசா வச்சுக்கோங்களேன். அதுல ஒரு முப்பத்தி ரெண்டு நாடிகள் முக்கியமா வச்சுக்கோங்களேன். அதை தாண்டி ஒரு மூணு நாடிகள் முக்கியம். இடா, பிங்களா, சுஷும்னா.
பிங்களா. ம்.
இதான் மூணு தான். இடா இடது பக்கம், பிங்களா சூரியன், சுஷும்னா.
பிங்களா, சுஷும்னா. ம்.
இது மூணு தெரிவிக்கக்கூடிய சக்தியா இது சொல்றதுங்க. அது யோக மார்க்கத்துல ரொம்ப பவர் தரக்கூடியதுங்க.
ம், ம். ஓ!
சின்ன மஸ்த நம்ம பார்க்கும்போது என்னடா கழுத்து வெட்டப்பட்டிருக்க, ரத்தம் வெளில வருது, ரத்தம் குடிக்கிற மாதிரி இருக்கேன்னு பா புரியாதவா அது சொல்லுவா. புரிஞ்சவாளுக்கு அது தெரியும், இது வந்து யோக மார்க்கம், அந்த தன்னிலை மர மரத்தல்னு. அது அதனாலதான் குருமுகமா போய் அந்த மந்திரத்தெல்லாம் அது மாதிரி அது தவறான வழிக்குன்னா பயன்படாதுங்க. நிறைய பேர் நான் இது பண்றேன், அதை வெட்டுறேன், உதைக்கிறேன்னா அதை நான் ஒண்ணுமே பண்ண முடியாது. மந்திரம்லாம் சத்தியத்துக்கு கட்டுப்பட்டது. அதை வச்சுதான் நீங்க ஒன்றும் பண்ண முடியாது.
ம், ம்.
நமக்கு பித்து பிடிச்சிரும் தவறா பண்ணீங்கன்னா.
ம், ம்.
தர்மத்துக்கு தான் பயன்படுத்தணும், நல்லதுக்கு தான் பயன்படுத்தணும். தவறான வழியில இப்ப நீங்க ப்ராப்பரா ஒயர் இருக்குன்னா நீங்க அந்த சாக்கெட்டை ஒழுங்கா ஃபிக்ஸ் பண்ணலாம். கையை விரல உள்ள விட்டா அவ்வளவுதான்.
அவ்வளோதான். ம். ம், ம்.
மந்திரங்கள் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும்.
ம், ம்.
இது ஆறாவது சின்னமஸ்தான்னு பேருங்க. ஆஹ் ஏழாவது அது ஓம் சின்னமஸ்தாயி நமஹ. ஓம் சின்னமஸ்தாயி நமஹனா யோகம் நமக்கு அந்த ஒருநிலைப்படுங்க ஐயா. மனசு மனசு ஒருநிலைப்படுங்க. சின்னமஸ்தா உபாசனை பண்ண பண்ண மனசு ஒருநிலைப்படுங்க, வெளியில சஞ்சலம் ஆகாதுங்க. ஆஹ் ஏழாவது சக்தி நம்ம பார்த்தோம் தூமாவதிங்க.
ஓ!
ஓம் தூமாவதினா தூமம்னா என்னங்க, புகைங்க.
ம்.
அவ பாத்தீங்கன்னா அவகிட்ட என்ன வேண்டோம், கெடுதல் பண்றா பாத்தீங்களா, கெடுதல் பண்றா.
ம்.
எப்ப பார்த்தாலும் தூங்கிட்டே இருக்கா, எப்ப பார்த்தாலும் மற்றவாளை தவறு நினைச்சுட்டே இருக்கா, மற்றவாளை அழிக்கணும்னு நினைக்கிறா. எதெல்லாம் நெகட்டிவா இருக்கோ அவளை அழிக்கக்கூடிய சக்தி.
ஓ!
அவ உருவமே தூமாவதியை பார்த்து நீங்க அந்த உருவம் பார்த்தோம்னால் நீங்க பாத்தீங்கன்னா தூமாவதி பாக்குறதுக்கே நமக்கு அப்படியே ஒரு மாதிரி இருக்கும் பாக்குறதுக்கு.
ம்.
அடா சக்திகள்லாம் எப்படி இருக்காளே, தூமாவதி இப்படி இருக்காளே, தலையை விரிச்சு விட்டுண்டு அப்படியே ஒரு புகை மண்டலத்துல ஒரு காக்கையின் மேல உட்கார்ந்துண்டு பார்க்கறதுக்கே நமக்கு ஒரு மாதிரி இருக்கும்.
ம். ம்.
பொதுவா உபாசகாலுக்கு இருக்காது, நான் சொல்றது வெளியில இருந்து பாக்குறவாளுக்கு.
ம்.
உபாசகால் உள்ளுக்குள்ள இருக்கிற சக்தியை பாப்பா.
ம்.
ஸோ தூமாவதியோட உத்பவம்னா இருக்கு, எப்படி இருக்கு, சத்தியிலேருந்து எப்படி தோணுனா, புகையிலேருந்து எப்படி அவ வந்தா, இதெல்லாம் நமக்கு அது பெரிய அது ஹிஸ்டரிங்க.
ம். ம்.
மேலாப்புல பார்க்க வேண்டியது யாரெல்லாம் தீமைகள் செய்கிறார்களோ அவர்களையும் நாம் அழிக்க வேண்டாம்.
ம். ம்.
தூமாவதி அதனாலதான் அந்த தனித்தனி உபாசக்கள்லாம் இருந்தாங்க வழிபடுவதற்கே. ஒவ்வொருவரும் காளினா காளியை மட்டும் எடுத்து பல லட்சம் ஜபம் பண்ணுவாங்க ஐயா.
ம்.
தூமாவதி உபாசக்கால் இருக்கா. சோ ஓம் தூமாவதி நமஹா சொல்லுங்க.
ம்.
ஓம் தூமாவதி நம ஆஹ் ஓம் தூமாவதி நமஹான்னா தூமாவதி புகை மண்டலம்ங்க, புகை.
ஓம் தூமாவத்யை நமஹ.
இது ஏழாவதுங்க. எட்டாவது வந்துங்க பகலாமுகின்னு பேருங்க. பகலாமுகின்னா அவ என்ன பண்ணுவா, இடது கையால அந்த எதிர்க்க அந்த எதிரி இருப்பாங்க, அவருடைய நாக்க பிடிச்சிருப்பாங்க, ஸ்தம்பனம் பண்ணிடுவாங்க.
ம்.
நாக்கு நான் மஞ்சள் மஞ்சள் நிற வஸ்திரங்க அவளுக்கு. அதனால கூட நிறைய வஸ்திரங்கள் இருக்கு, என்னென்ன நைவேத்தியம்னா தனியா இருக்குங்க.
ம்.
இந்த பகலாமுகி உபாசனம் என்ன பண்ணாலும் மஞ்சள் வஸ்திரம் நீங்க பாத்தீங்கன்னா மஞ்சள் வஸ்திரம் போட்டுருந்தா எதிர்க்க இருக்கிற ஆள் பேச முடியாதுங்க.
ம். ஓ!
நீங்க நம்ம நம்ம நாட்டிலேயே பிரசித்தமானவெல்லாம் கூட சில பேர் மஞ்சள் வஸ்திரம் போட்டிருந்தா கடைசி காலத்துல.
ம், ம், ம்.
மஞ்சளுக்கு என்ன சக்தினா, எதிர்க்க இருக்கிறவாள பேச்சு நிறுத்த வைக்குங்க, ஸ்தம்பன சக்தி இருக்குங்க மஞ்சள் நிறத்துக்கு.
ஓ!
இந்த உபாசனையில மஞ்சள் வஸ்திரம் தரிச்சுண்டா பகலாமுகி உபாசக்கள் ஒவ்வொரு நிறங்களுக்கும் ஒரு சக்தி இருக்குங்க.
ம். ம், ம், ம்.
நீங்க சைக்காலஜி சொல்லும் போது நம்புறோம், சாஸ்திரம் அதோட தாண்டி பண்ணிருக்கேன்.
ம், ம், ம்.
அதெல்லாம் நீங்க ரிசர்ச் பண்ணுங்க.
ஆமா, ஆமா.
நான் என்ன சொல்றேன், நான் சொல்றதே நீங்க ஏத்துக்க வேண்டாம். நீங்க தான் டெக்னாலஜி வந்திருக்கு, நீங்க டெஸ்ட் பண்ணி பாருங்க, சத்தியமா தான் வரும்.
ம்.
ஸோ பகலாமுகின்னு தீயவர்களை அழிப்பதற்கு, தீயவர்கள் நாக்கு வீண் பேசுறா பாருங்க, அவளை பனிஷ் பண்ணக்கூடிய சக்திங்க பகலாமுகின்னு பேர்.
ஓகே.
பகலாமுகின்னு எட்டாவதுங்க. ஒன்பதாவது பாத்தீங்கன்னா ராஜமாதை. உம் பகலாமுகிக்கு ஓம் பகலாமுக்கியை நமஹா,
ஓம் பகலாமுகியை நமக.
ஓம் பகலாமுக்கியை நமஹ. நான்காவது விபக்திக்கு, நான்காவதுன்னா அவர்களுக்காக.
ம்.
ஆணா இருந்தா ராமாய கிருஷ்ணாய சிவாயன்னு வருங்க, பெண்ணா இருந்தா எய்ன்னு முடியுங்க, தேவ்யை ரமாயை.
ம். ம்.
இங்க வந்து பகலாமுக்கியை, பகலாமுகின்னு பேரு.
கே. ம்.
ஸோ பகலாமுக்கியை நமஹா நான்காவது வேற்றுமையில அவருக்கு நமஹா நமஸ்கரிக்கின்றது.
ம். ஓகே.
எட்டாவது வந்துங்க ராஜமாதங்கின்னு பேருங்க.
ம்.
ராஜமாதங்கின்றது சரஸ்வதி அம்சம். நம்ம பார்த்துருக்கோம்.
ஆமா, ஆமா.
எனக்கு அந்த ஸ்ரீவித்யில ஒரு பக்கம் வாராகி இருப்பா, ஒரு பக்கம் ராஜமாதங்கி இருப்பா.
ஏற்கனவே பார்த்திருக்கோம். ஆமா. ம், ம், ம்.
ராஜமாதங்கி எல்லா விதமான ஞானத்தை தரக்கூடியவள். இந்த ஒன்பதாவது வித்தியை, ஒன்பதுன்னா பாக்கியம்னு பார்த்தோம் பாருங்க.
ம். ம்.
நம்ம தீமையெல்லாம் போயிட்டு போயிட்டு நமக்கு என்ன வரணும், நமக்கு நல்ல அறிவு வேணும், ரொம்ப மகிழ்ச்சி வரணும்.
ம். ம்.
ராஜமாதங்கி அப்படியே அந்த வீணையை வச்சுட்டு அவளுக்கு வந்து ஓம் ராஜமாதங்கியை நமஹாம்,
ம். ஓம் ராஜமாதங்கியை நமக.
ஓம் ராஜமாதங்கியை நமஹான்னா அவளுக்கு சந்தோஷம் அடைகிறா. ஆஹ் அப்புறம் பத்தாவது வித்யை, இந்த பத்தாவது வித்யை பார்த்தீங்கன்னா கமலாத்மிகான்னு மகாலட்சுமியுடைய சொரூபம். இந்த கமலத்துல தாமரையில இருந்து இருக்கக்கூடிய கமலாத்மிகான்னு பேரு.
ம். ஓகே.
நமக்கு எல்லா தீமைகளும் விலகிவிட்டது, நமக்கு எல்லாம் பயமெல்லாம் போகிவிட்டது, நமக்கு வந்து எல்லாம் நமக்கு ஒரு அந்த நல்ல ஞானமும் கிடைத்து விட்டது.
ம். ம்.
அப்புறம் நமக்கு என்ன எல்லா விதமான செல்வம், எல்லா விதமான ஐஸ்வர்யங்கள் எல்லாமே கிடைத்து நமக்கு ஒரு மோட்சத்தை தரக்கூடியவளாகவும் இருக்கிறது.
ம், ம்.
கமலாத்மிகா என்றால் லக்ஷ்மி இங்க சொல்ல சொல்லப்படக்கூடியவள். நமக்கு என்னன்னா தனமும் கொடுக்கிறாள், நமக்கு இந்த வாழ்க்கையில் வேண்டிய தனம் என்னென்ன நல்ல ஆரோக்கியம் எல்லாமே கொடுக்கக்கூடியவள்.
ம். ம்.
நமக்கு மோட்சம் மறுபடியும் பிறப்பில்லா தன்மையை தரக்கூடியவள். இந்த பத்து சக்திகள் dasamahavidya ஒரு தடவை பார்த்தலாமா?
ஆ காளி, தாரா, ஸ்ரீவித்யா, புவனேஸ்வரி,
காளி, தாரா, ஸ்ரீவித்யா, புவனேஸ்வரி, திரிபுர பைரவி, சின்னமஸ்தா, தூமாவதி, பகலாமுகி, ராஜமாதங்கி, கமலாத்மிகா.
திரிபுர பைரவி, சின்னமஸ்தா, தூமாவதி, பகலாமுகி, ராஜமாதங்கி, கமலாத்மிகா.
பத்து வித்தியைகளை தான் தசமகா வித்யான்னு பேருங்க.
ஓகே.
இது பெரிய கடல் மாதிரிங்க.
<laughs>
நமக்கு நம்ம சாந்தானந்த சுவாமிகள்னு சொல்லிட்டு அந்த நம்ம இதுலங்க ஐயா, நம்ம புதுக்கோட்டையில அந்த அந்த புவனேஸ்வரி அதிஷ்டானம்னு சாக்தம் சம்பந்தமா நிறைய வர்றதுக்கு அங்க ஒரு ஒரு பெரிய சாஸ்திரிகள் ஒரு பேர் நான் அப்புறம் பார்த்து சொல்றேங்க, பெரியவர் இருந்தாருங்க.
ம். ம். ஆமா. ம். ம்.
அவரு தான் நிறைய கிரந்தங்கள் அவங்க மூலியமா நிறைய இன்னைக்கு சாக்த உபாசனை இன்னைக்கு இவ்வளவு பிரசித்தமா இருக்கிறதுக்கு அவர் தான் முக்கிய காரணம்னு சொல்லாங்க. அவரும் முக்கியம். முன்னாடி நிறைய கிரந்தங்கள் இருந்திருக்கு, அதை எளிமையா தமிழ் படுத்தி நிறைய அந்த அந்த பீஜாட்சரங்கள் எல்லாம் அதெல்லாம் இது பண்ணி இவ்வளோ பெரிய ஒரு சாஸ்திரத்தை வந்து நமக்கு ஒரு பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க.
ம், ம், ம். ம், ம், ம்.
அவங்கள அவங்களோட பெரியவர் தான் அவ்வளோ ஒரு உபாசகன். இந்த ஸ்ரீவித்யா சம்பந்தமா நிறைய வெளிவரத்துக்கு முக்கியமான இந்த dasamahavidya, அதே மாதிரி நீங்க பார்த்தோமானால் நவதுர்கா வழிபாடு, நிறைய நிறைய பேர் இருந்திருக்காங்க.
ம்.
இவர் முக்கியமா நமக்கு தெரிஞ்சவரில் ரொம்ப முக்கியமான ஒரு இதுங்க.
ம், ம், ம்.
அந்த இதுல இந்த தசமகா வித்யான்றது இதெல்லாம் புராணங்கள்ல இருக்குங்க.
ம், ம்.
அது மாதிரி நிறைய சாக்த தந்திரங்கள்ல இருக்குங்க.
ம்.
இது வந்து இப்ப நான் சொல்றது இப்ப வந்தவர் வந்து இப்ப சுவாமிகள் வந்து இப்ப அவ சித்தி ஆயிட்டார். ஜட் சுவாமிகள் நிறைய பெரிய பரம்பரைங்க அது. அது அம்பாள் அப்படியே கூடியே பேசிட்டு இருந்த பரம்பரைங்க அவா இருந்திருக்கா.
ம்.
நான் சொல்றது இதெல்லாமே நம்ம தந்திர சாஸ்திரங்கள் இருக்குங்க. தந்திர சாஸ்திரங்கள் அதை இப்ப ஏதாவது ஒண்ணு எடுத்துக்கலாம்.
ம், ம்.
நீங்க பத்தும் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நான் வந்து கமலாத்மிகா எடுத்துக்கிறேன், மகாலட்சுமி இந்த எனக்கு இந்த பூஜை பண்ண முடியும் அப்படி எடுத்துக்கிறேன்.
ம், ம். ம்.
நான் தூமாவதி எடுத்துக்கிறேன், இன்னொருத்தர் பகலாமுகி எடுத்துக்கிறேன். அப்ப அதுக்கு பகலாமுகி, அப்ப வந்து அந்த தீயவர்களை அவர்களோட அந்த வாக்கு ஸ்தம்பனம் அவளுக்கு பண்ணக்கூடியதுன்னா அப்ப அந்த உபாசக்கால போய் நீங்க போய் அவளை சென்று அடையலாம்.
ம்.
அவ கிட்ட கேட்கலாம், அவ உங்களுக்கு அவ பண்ண ஜப்பங்களை உங்களுக்கு கொடுப்பா. அப்ப நமக்கு அந்த வேலை நடக்கிறது. புரியுதாங்க ஐயா? நான் சமைச்சு வச்சிருக்கேன், உங்களுக்கு பசி எடுக்கிறதுன்னு கேட்கறீங்க, நான் அந்த சாப்பாடு கொடுக்குறேன், நீங்க சாப்பிட முடியாது, உங்களுக்கு சமைக்க தெரியல.
புரியுது. ம். புரியுது.
அப்ப அந்த உபாசக்கால் இருப்பா, அவ வந்து அதுக்குன்னு விரதங்கள் இருந்து ஜபம் பண்ணி அது மாதிரி. ஸோ லௌகீகமான வாழ்க்கையில் இருப்பவர்கள்னா தனியா அது உபாசனை பண்ணணும்னு அவசியம் இல்லைங்க.
அவசியம் இல்ல. Okay, okay, okay. புரியுது, புரியுது.
பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஸ்தோத்திரங்கள் நிறைய இருக்கு.
ம். ம், ம், ம்.
ஸ்தோத்திரங்கள் அந்த dasamahavidya சம்பந்தமா ஸ்தோத்திரங்கள் இருக்கு. இல்லை நாமா சொன்ன பாருங்க, ஓம் காளி நமஹா, ஓம் தாராயி நமஹா, ஓம் வித்யாயி நமஹான்னு நீங்க இந்த பத்து நாமாவை சொல்லலாம்.
ம். ம். ம்.
அந்த மாதிரி பயணம் இது பண்ணலாம். ரொம்ப இன்டென்ஸா போகும்பொழுது அதுக்கு உபாசக்கால் தனியா பண்ணிட்டா பெட்டர்னு என்னுடையது. அதை தாண்டி உங்களுக்கு மனசுல படுறது இல்ல இல்ல நான் வந்து இந்த உபாசனை பண்ணணும்னா பண்ணலாம்.
ஓகே, ஓகே. <laughs>
ஏன்னா உங்களுக்கு பூர்வ ஜென்ம சம்பந்தம் இருந்தா ஒரு திடீர்னு எல்லாருக்கும் தோணாது.
புரியுது.
எல்லாம் கடவுளையே கடவுள் இல்லைன்னு சொல்றான், அவனுக்கு தோணல, நமக்கு தோன்றதுன்னா செய்வது தவறு இல்லை.
நிச்சயமா, நிச்சயமா. நிச்சயமா. புரியுது.
அது செய்து நாட்டிற்காகவும் தர்மத்திற்காகவும் இது செய்ய வேண்டும். எந்த ஒரு காரணத்தை கொண்டும் சுயநலமாகவோ எனக்கு தனி மனிதன் மேல ஒரு வெறுப்பு இருக்கு அப்ப நான் இது பண்றேன்னு பண்ணா அது பயன் அடை அளிக்காது, நமக்கே பாதிப்பு வரக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துவிடுங்க.
ம். ம்.
அது நம்ம தேசத்துக்குன்னு பண்ணலாம், தேசம் காப்பாற்றப்பட வேண்டும், நம்ம நாட்டு வந்து இப்ப எதிரிகள்ல இருந்து காப்பாற்றப்பட நம்ம ஜவான்கள் பலமாக இருக்கணும், தர்மம் இருக்கணும், அதுக்கு நம்ம கொடுக்கலாங்க.
ஓ! ம்.
தனி மனிதன் எனக்கு அவனை பிடிக்கல, அவனுக்கு அது பண்றேன் இது பண்றேன்றா இந்த தேவதைகள்லாம் பண்ணாது.
ம்.
இது வந்து அம்பாளுடைய ஒரு அம்சமா இருக்கக்கூடியது.
பண்ணாது. புரியுது, புரியுது.
இது தீயவர்களை அழிப்பதற்குரிய ஒரு ஒரு மந்திரங்கள்ங்க, நமக்கு நன்மை பயக்கக்கூடியது.
ஓகே. ம்.
வழி ஒன்னொன்றுத்துக்கும் நம்ம தனியா காயத்ரின்னு இருக்குங்க.
ம்.
அந்த அம்சங்கள் புராணங்கள்ல நிறைய இருக்குங்க. நம்ம அதுவும் ஃபியூச்சர்ல அந்த மாதிரி ஒரு அமைப்பு இருந்தா தசமகாவித்தியம் பார்க்கலாம் அம்பாள் நினைச்சா.
ம், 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 ம். நிச்சயமா. நிச்சயமா, நிச்சயமா, நிச்சயமா.
ரொம்ப மகிழ்ச்சிங்க
ஏன்னா எங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு வாய்ப்பு கிடைக்கும்போது தான் பல விஷயங்கள நம்ம தெரிஞ்சுக்கிறோம் நம்ம.
தாய்.
இ- இன்னும் ஃபியூச்சர்ல ஒருவேளை நீங்க சொன்ன மாதிரி ஏதாவது ஒரு காலம் அமையும் போது இது ஒவ்வொன்றை பத்தியும் நம்ம வந்து விரிவாகவே பார்ப்போம் நம்ம.
அதுல எத்தனை பேருக்கு வந்து அம்பாளோட அருள் இருக்கோ, எத்தனை பேர் அது வந்து உபாசனை பெற்று செய்யறாங்களோ, அதெல்லாம் அம்பாளுடைய இது.
தாய் முக்கியமா நல்ல குருவிடம் சென்று தெளிந்து அவரும் அந்த அந்த அது மாதிரி வழிபட்டாதான் பெற்றாங்க.
நம்
நம்மளே எந்த க- ஏன்னா இப்ப நிறைய நான் ஏன் திரும்பி திரும்பி சொல்றேன், நிறைய இடங்கள்ல நான் பார்த்திருக்கேன், அவங்க அதை பண்ணி அப்படியே மாறி போயிருக்குன்னு நான் பார்த்திருக்கேங்க.
செய்யக்கூடாது. இல்ல இல்ல சரிதான் சரிதான்.
அது மட்டும் அது ஏன்னா இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ஜாக்கிரதையா அந்த பண்ண வேண்டிய உபாசனைங்க.
ம் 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 ம்
எல்லாமே நம்ம குருமுகமா தான் கேட்டுக்கணும்.
ம் ம்
ஸ்தோத்திரங்கள் நம்ம கேட்கலாங்க. ஸ்தோத்திரங்கள் நீங்க இன்டர்நெட்ல கேட்கறீங்க, ஸ்தோத்திரங்கள் கேட்கறது வேற.
ம்
இந்த மூல மந்திரங்கள்னா மட்டும் என்ன இப்ப கிடைக்கிறது எல்லாமே அப்லோட் பண்றா.
ம் ம். ஆமா ஆமா ஆமா.
ஆனால் நாம ஜாக்கிரதையா பண்றது.
நிறைய இப்ப வந்து ஆன்லைன்ல வேற தீட்சை எல்லாம் கொடுக்குறாங்க.
ஆமாங்க ஆமாங்க. ஆன்லைன்ல தான் நல்ல குருவாக இருந்து அது மாதிரி தள்ளி இருந்ததுன்னா நான் தவறு இல்லைன்னு சொல்ல மாட்டேங்க.
ஆ. ம் ம்.
ஆனா ஆன்லைன்லன்றது என்னன்னா, ஆன்லைன்லன்னா அது ஆன்லைன்லயே வச்சுக்கூடாது.
ஆ ஆ
அதாவது அது ஸ்தோத்திரங்கள் வேறங்க. சில மந்திரங்கள் நேரா பார்த்து தான் பண்ணுங்க. ஏற்கனவே நம்ம பேசியிருக்கோம் பாருங்க ஆன்லைன் தீட்சையை பத்தி.
பண்ணணும். ஆமா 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 ஆமா. ஆ. நேயர்களே, dasamahavidya பத்தி அடிப்படையான சில விஷயங்கள் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஐயா கிட்ட கேட்டிருக்கேன். ஐயா எல்லா தகவல்களும் சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு கூடுதலாக ஏதாவது தகவல் வேணும்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan சேனலை இதுவரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஐயா நன்றி, நமஸ்காரம்.
நமஸ்காரம்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.